முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, sanggali karuppar ஐயன் சார்ந்த ஒரு சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, நமது சங்கிலி கருப்பர் ஐயனினுடைய ஆயுதமாக சங்கிலியே விளங்குகின்றது. ஆக அந்த சங்கிலி என்ற வார்த்தையை பிரித்து பார்த்தால் சங்களி என்று வரும். ஆக சங்கடங்களை கழிக்கக்கூடிய ஐயனாக நமது sanggali karuppar ஐயன் விளங்குகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது sanggali karuppar ஐயனை அன்பு சங்கிலியால் கட்டிவிடலாம் என்பதால் அன்பால் ஐயனை வழிபட்டால் அந்த அன்புக்கு ஐயன் கட்டுப்படுவார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சங்கிலியே ஆயுதமாக கொண்ட நமது sanggali karuppar ஐயன் நமது கர்ம சங்கிலியை அறுக்கக்கூடிய வழிகாட்டியாக அமைவார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது ஊழ்வினை சங்கிலியை அறுக்க வீதி வலம் வந்து காவல் பணியை செய்வார் நமது sanggali karuppar ஐயன் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது sanggali karuppar ஐயன் வருவதற்கு முன்னால் ஐயனினுடைய ஆயுதமாக விளங்கக்கூடிய அந்த சங்கிலி ஓசையிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, சக்தி வாய்ந்த தெய்வமாக இன்றும் நமது உள்ளத்தில் நீங்காத இடம் பிடித்தவர் நமது sanggali karuppar ஐயன் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவுக்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.